இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தான் சொன்னபடியே நடக்கும். மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவர் நம் வாழ்வில் அற்புதங்கள் செய்வதற்கு ஒரு சின்ன விஷயம் நாம் செய்ய வேண்டும். அவரை முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். மலை போன்ற அவ்விசுவாசத்தை நமது சந்தேக கண்ணோடு பார்க்காமல், மாறாக நம் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு ஒரு காரியத்தை கேட்கும் போது அது நாம் சொன்னபடியே ஆகும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கின்ற ஜெயம். அநேகர் இந்த நாட்களில் படிப்பு காரியங்களை குறித்து என்ன படிப்பது, எங்கு படிப்பது, எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும், தேவைகள் சந்திக்கப்படுமா என்று சந்தேகத்தோடு இருந்தால் இன்று விசுவாசித்து அற்புதங்கள் ஆரம்பமாக அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவராகிய இயேசு தாம் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டார் என்று அறிக்கை செய்வோம். அதிசயங்களை காண செய்வார். தேவ சித்தத்தோடு கேட்போம். கொடுத்து விட்டார் என்று விசுவாசிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் சொன்னபடியே நடக்கும் என்பதை விசுவாசிக்கின்றோம். நீர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.